4ஆம் இடத்துல சனி பகவான் இருந்த அந்த காலகட்டத்தில் ஆரோக்கிய தொல்லை, பொருளாதார பிரச்சனைகள், மரியாதை குறைவு, எதை எடுத்தாலும் தடங்கள், தாமதம். அவங்களோட ஓன் ஹவுசஸ்லேயே இருக்கிறாங்க, தன்னோட சொந்த வீடுகள்லேயே இருக்கிறாங்க அப்படின்னா 80% நன்மை அப்படிங்கிறது இந்த சனி பெயர்ச்சினால விருச்சிக ராசிக்காரர். விருச்சிகம் பார்க்கறதுக்கு கோபக்கார மாதிரி இருந்தாலும் மனசுல அவ்வளவு கருணை, அவ்வளவு மனிதாபிமானம். ஆனா ஏமாறுறதே இந்த மனிதாபிமானத்தினாலதான். இந்த வருடம் விருச்சிக ராசிக்கு சனி பெயர்ச்சி ஒரு அற்புதமான ராஜயோக பலன்களை 5ஆம் இடத்துக்கு வந்து கொடுக்க போகுது. அதை தான் இந்த வீடியோல நம்ம விளக்கமா பார்க்க போறோம். 2025 சனி பெயர்ச்சியில விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அப்படியே காலபுருஷ தத்துவத்துக்கு 8வது ராசியா வரக்கூடிய விருச்சிகம் பாருங்களேன். காலபுருஷ தத்துவத்துக்கு 8வது இடம் தான். 8ங்கிறதே பார்த்தீங்கன்னா முடிவும் இல்லாத தொடக்கமும் இல்லாத ஒரு லூப் மாதிரி, அதாவது இன்ஃபினிட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 8 அப்படியே நீங்க பக்கவாட்டில் திருப்பி பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு இன்ஃபினிட்டிவ் சிம்பிள். விருச்சிக ராசிக்காரர்களும் அப்படிதான், புரிஞ்சிக்கவே முடியாது. ஆனா புரிஞ்சுக்கிட்டவங்க விருச்சிக ராசியை விடவே மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்கள்ட்ட விஷயங்கள் இருக்கும், ஆழமான விஷயங்கள், நிறைய தத்துவங்கள், நிறைய ஞானம், இதெல்லாம் வந்து விருச்சிக ராசிக்கு நிகர் விருச்சிக ராசி தான். அதுல வந்து மாற்றமே கிடையாது. ஆனா அவங்கள பகைச்சிக்கிட்டா அவங்களால அளவே முடியாத அளவுக்கு அவங்கள ஃபீல் பண்ண வச்சிருவாங்க. அதுவும் விருச்சிக ராசியோட ஒரு குணம். இதனால நிறைய நண்பர்கள் பெருசா இருக்க மாட்டாங்க, ஆதரவு இருக்காது, எல்லாத்தையுமே தனிச்சே நின்று போராட வேண்டிய ஒரு தேவை அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு எப்போதுமே இருக்கும். அது அவங்களோட தப்பு இல்லை, அது வந்து மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் அப்படின்னு எடுத்துக்கலாம் இல்லைங்களா. இந்த மாதிரியான நிலையில இந்த 2025 சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது வரப்போகுது. வரக்கூடிய மார்ச் 29ஆம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாக போறாரு. இந்த சனி பெயர்ச்சியில ஒரு அற்புதமான ஒரு நேரத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திக்க போறாங்க. அப்படி என்னதான் அற்புதமான நேரம், சும்மா வாயிலே சொல்லிட்டு இருந்தா எப்படி அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதாவதுங்க, 4ஆம் இடத்துல சனி பகவான் இருந்த அந்த காலகட்டத்துல ஆரோக்கிய தொல்லை, பொருளாதார பிரச்சனைகள், மரியாதை குறைவு, எதை எடுத்தாலும் தடங்கள், தாமதம், இதெல்லாம் நீங்க சந்திச்சுட்டு இருந்தீங்க இல்லையா கடந்த ஒரு 3 வருடம். இது எல்லாமே அப்படியே விலகி போக போகுது. அதுதான் அங்க விஷயமே, வேற ஒண்ணும் இல்லை. 4ஆம் இடத்துல இருந்து உங்க ராசிக்கு ருண ரோக சத்ரு ஸ்தானமான 6ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்துட்டு இருந்தார். அப்புறம் 10ஆம் இடத்தை பார்த்துட்டு இருந்தார், உங்களோட தொழில் ஸ்தானத்தை. அதுக்கப்புறம் உங்க ராசியை பார்த்துட்டு இருந்தார். இந்த மூணுமே கொடுமை தான் சரிங்களா. வேலை செய்யறவங்களுக்கு 6ஆம் இடத்தை பார்க்கறது போச்சா, தொழில் பண்றவங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்க்கறது போச்சா, அப்புறம் ஓரளவுக்கு நிம்மதியா இருப்போமே அப்படின்னு நினைச்சா அந்த லக்னத்தையும் பார்த்து அதையும் கெடுத்துட்டு கடந்த 2.5 வருஷம் நீங்க அதை தான் பட்டு இருந்தீங்க. அதனால தான் அதுக்கு பேர் அர்த்தாஷ்டம சனின்னு சொன்னாங்க. அர்த்தாஷ்டம சனினா அஷ்டம சனியில பாதி பலன்களை அது கொடுத்துரும். அந்த மாதிரி அந்த அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற அந்த அமைப்பு அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு இந்த வருடம் முடிய போகுது. 5ஆம் இடத்துக்கு சனி பகவான் வந்து அதுவும் குருவோட வீடா இருக்கிறதுனால அற்புதமான ராஜயோக பலன்களை கொடுக்க போறாரு. இந்த பலன்கள் நம்ம அப்படியே வரிசையா பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, உங்களோட தொழில் வேலையில இருந்துட்டு வந்த நீண்ட கால பிரச்சனைகள் அப்படிங்கிறது விலகும். முதல்ல தொழிலை பத்தி பேசுவோம். ஏன்னா அந்த 4ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் 10ஆம் வீட்டை தான் தன்னோட 7வது பார்வை, 7வது பார்வை தான் கொஞ்சம் அதீதமான தீவிரம் கொண்ட பார்வை. அந்த பார்வையினால தொழில் ஸ்தானத்தை தான் கெடுத்துக்கிட்டு இருந்தார். ஈவன் நல்ல தொழில் நடந்தா கூட கையில பணம் நிக்காது கடந்த 2.5 வருடங்கள். அந்த நிலை அப்படிங்கிறது தொழில் செய்யக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மாறும். தினசரி பண வரவாகட்டும், நீண்ட நாள் நின்ன கடன் மாதிரியான பிரச்சனைகளாகட்டும், அல்லது நீங்க கடன் கொடுக்க வேண்டிய அந்த தருணங்கள்லாம் இருந்திருக்கும் இல்லையா? இதெல்லாம் இந்த வருடம் 2025 ஏப்ரலுக்கு அப்புறம் சரியாகும், கொஞ்சம் கொஞ்சமா சரியாகும். ஏன்னா 2.5 வருஷம் அந்த 5ஆம் இடத்துக்கு சனி பகவான் சஞ்சரிக்க போறாரு. மெயினா அந்த 3 நட்சத்திரங்கள்ல சஞ்சரிக்க போறாரு. அதுதான் இந்த வீடியோட கான்செப்ட். ஆனா என்னன்னா எல்லாமே நல்லா இருக்கிறதுனால நமக்கு நட்சத்திரம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அந்த 5ஆம் இடமே நன்மையை தான் செய்யும் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும். அடுத்தது இந்த வேலை செய்யறவங்க 6ஆம் இடத்தை பார்த்து அதை கெடுத்துட்டு இருந்தாரு இல்லையா? ஒரு நபருக்கு கீழே வேலை செய்யறது அப்படிங்கிறது 6ஆம் இடம், அதாவது அடிமை வேலை, அடிமை தொழில் அப்படின்னு குறிக்கும். அதுக்காக நான் அடிமை வேலைன்னு சொல்ல வரல. ஒரு ஆர்கனைசேஷன் கீழே நீங்க வேலை செஞ்சாலே அது 6ஆம் இடத்து வேலை தான். 6ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்து இவ்வளவு நாள் கெடுத்துட்டு இருந்தார். அது என்னெல்லாம் நடந்திருக்கும் அப்படின்னா ப்ராப்பரான ரெகக்னேஷன் இருந்திருக்காது, சரியான ஊதியம் கொடுத்திருக்க மாட்டாங்க, இல்லைன்னா நம்மளை விட திறமை குறைவானவங்க கிட்ட நம்ம ரொம்ப அண்டி போய் இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வந்திருக்கும். அதெல்லாம் இந்த வருடம் மாறப்போகுது. இந்த ஏப்ரல், மே, ஜூன் இந்த அப்ரைசல் டைம்ல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு சிறந்த அப்ரைசல் அப்படிங்கிறது கிடைக்கும், நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும், ஹைக்கு கிடைக்கும், வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா மீன ராசி வந்து ஒரு நீர் ராசி இல்லையா, கடல் கடந்து போகக்கூடிய ஒரு யோகத்தை இந்த 5ஆம் இடத்து சனி பகவான் கொடுத்துருவார். இதெல்லாம் நீங்க வந்து தொழில் மற்றும் வேலையில பெறக்கூடிய பலன்கள். அடுத்தது குடும்பத்துல ஏதாவது நல்ல பலன்கள் உண்டா? கண்டிப்பா உண்டு. ஏன் இல்ல? ஏன்னா குருவோட வீட்டுக்கு சனி பகவான் வந்துட்டாரு அப்படின்னாலே குடும்பத்துல நிறைய சந்தோஷங்கள் வரும். அதாவதுங்க ஒரு ஜாதகத்துல இப்ப நவகிரகங்கள்ல பாத்தீங்கன்னா நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள்னு ஒரு குரூப் இருக்கு, தீமை செய்யக்கூடிய கிரகங்கள்னு ஒரு குரூப் இருக்கு. நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள் அப்படின்னா குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை, சந்திரன், இந்த 4 பேரும் நன்மை செய்வாங்க. தீமை செய்யக்கூடிய கிரகங்கள் என்னெல்லாம் அப்படின்னா சனி, செவ்வாய், ராகு, கேது. இந்த சூரியன் வந்து இரட்டைப்படை தன்மை எடுத்துக்குவார், ரெண்டு பக்கமே ஸ்டாண்டிங்ல இருப்பார். அந்த மாதிரி அவர் பாதி சுபர் பாதி அசுபர் அப்படிங்கிற மாதிரி. இந்த சனி, செவ்வாய், ராகு, கேது, சூரியன் இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சுபர்களோட வீட்டுல கோச்சாரத்திலேயோ அல்லது நம்ம ஜனனகால ஜாதகத்திலேயோ வந்தாலே அது மிகச்சிறந்த பலன்களை அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் கொடுக்கும். குறிப்பா கோச்சாரம் தான். ஜனனகால ஜாதகத்துல அது வந்து எப்போதுமே மாறாது. இப்போ நமக்கு என்ன ஜாதகமோ அது பிறந்த நேரத்தின் அடிப்படையில் எடுத்துக்கிறோம். அந்த நேரத்துல சுப கிரகங்களோட வீடுகளில் நம்ம சொன்ன இந்த 5 பாப கிரகங்களும் இருந்துச்சுன்னா அவங்க அதிர்ஷ்டசாலிகள். இல்லைன்னா அட்லீஸ்ட் குருவோட பார்வை, சுக்கிரனோட பார்வை, வளர்பிறை சந்திரனோட பார்வை இருந்துச்சுன்னா அவங்க மிகச்சிறந்த அதிர்ஷ்டசாலிகள். அவங்களுக்கு இந்த கோச்சாரம்லாம் பெருசா பார்க்கவே வேண்டியதில்லை. ஆனா நம்ம கோச்சாரத்தை எப்போ பார்க்க வருவோம்? நமக்கு பிரச்சனைகள் வரும்போது தான் பார்க்க வருவோம். ஏழரை சனி நடக்குதா, அஷ்டமத்து சனி நடக்குதா, ஜாதகம் பார்க்க வர்றதே எப்போதுமே கஷ்டம் வந்ததுக்கு அப்புறம் தான் ஜாதகம் பார்க்க வருவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் இதுவும். அதனால ஒரு முழு முதற் சுப கிரகமான குருவோட வீடான அந்த மீன ராசிக்கு சனி பகவான் வரும்போது அவர் முழுமையா கிளீனிசிங் ஆயிடுறாரு. அவர் தன்னோட பாப பலன்களை எல்லாத்தையுமே விலக்கிட்டு ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்கறதுக்கு தயாராகிறாரு. அதுவும் 5ஆம் இடம், அது குடும்பஸ்தானத்துல இன்னொரு ஒரு நன்மை செய்யக்கூடிய, குறிப்பா அது வந்து குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். குழந்தைகள் இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். குழந்தைகள்னால நீண்ட கால பிரச்சனைகள், அதாவது குழந்தை என் பேச்சை கேட்க மாட்டேங்குது, அல்லது வளர்ந்த குழந்தையா இருந்தா சொத்தை பிரிச்சுதா, இல்லைன்னா நான் சண்டை போடுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இதெல்லாம் இப்படிலாம் இருந்துட்டு வந்த விருச்சிக ராசிக்காரர்களோட அந்த வீடு அல்லது அந்த குடும்ப சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த வருடம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அது எப்படிங்க பாபகிரகம் 5ல வருது, எப்படி நீங்க அந்த பிரச்சனை சரியாகும்னு சொல்றீங்க? கண்டிப்பா சரியாகும். பாபகிரகம் பாபகிரகத்தோட வீட்டுல வரும்போது பிரச்சனைகளை அதிகப்படுத்தும். பாபகிரகம் நன்மை செய்யக்கூடிய ஒரு குரு மாதிரியான சுபகிரகத்தோட வீட்டுக்கு வரும்போது அந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கும். இதுதான் கான்செப்ட். ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு நோய் இருக்குது, அந்த நோய் வந்து முடியறதுக்கு அறுவை சிகிச்சை பண்ணணுங்கிறாங்க. எனக்கு அறுவை சிகிச்சை பண்ணதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா அதோட வேதனைகளோட தான் நம்ம வாழணும். ஆனா ஒரே ஒரு டைம் அதை நம்ம வெட்டி எடுத்துட்டோம், அறுவை சிகிச்சை பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஒரு நேரத்து வலியோட போயிருது இல்லையா, அதுக்கப்புறம் நம்ம சந்தோஷமா வாழ்றது இல்லையா. அதே மாதிரிதான் இதுவும். இந்த சுபகிரகத்தோட வீட்டுல வரக்கூடிய பாபகிரகங்கள் வந்து ஒரே ஒரு சமயத்திலேயே அந்த பிரச்சனையை முழுமையா எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நன்மைகளை செய்ய ஆரம்பிச்சிடும். ஒரு முடிவு வந்துரும் அப்படிங்கிறத அந்த இடத்துல சொல்ல வரேன். இது இந்த தொழில், வேலை மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள். அடுத்து இந்த ஆரோக்கியம், அதுதான் மிகப்பெரிய சப்ஜெக்ட். ஏன்னா 4ஆம் இடத்துல இருந்துட்டு வந்த சனி பகவான் ஆரோக்கிய குறைபாடுகளை டெய்லியுமே கொடுத்துட்டு இருந்தாரு. அதுவும் ரொம்ப ஒரு மோசமான தசாபுத்தி நடக்கிறவங்க எல்லாம் ரொம்பவே பாதிக்கப்பட்டீங்க விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும். இப்போ உங்களுக்கு என்ன தசை நடந்தாலும், நம்ம தசையை பத்தி கடைசி பேசுவோம், இருந்தாலும் என்ன தசை நடந்தாலும் உங்களுக்கு இந்த வருடம் சரியாக கூடிய முதல் விஷயம் என்னன்னா உங்களோட உடல்நிலை தான். நீண்ட நாள் ஹெல்த் ரிலேட்டடான பிரச்சனைகள் இருந்துட்டு வந்த விருச்சிக ராசி பெரியவர்களாகட்டும் அல்லது நார்மலாவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கடந்த 4ஆம் இடத்து சனியினால சின்ன சின்ன உடல் உபாதைகள்லாம் வந்துட்டு இருந்துச்சு இல்லையா. இந்த உடல் உபாதைகள் மற்றும் நீண்டகால பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வை இந்த 5ஆம் இடத்து சனி பகவான் அற்புதமான தன்னோட கிளீனிசிங்னால கொடுத்துருவார். ஏன்னா முதல்ல சொன்ன மாதிரி குருவோட வீட்டுக்கு சனி பகவான் வரும்போது நம்மகிட்ட இருக்கிற பிரச்சனைகளா இருக்கட்டும், நம்மளை சுத்தி இருக்கிறவங்களோட பிரச்சனைகளாகட்டும் எல்லாத்தையுமே தீர்த்து விடக்கூடிய சக்தியை அந்த சனி பகவான் பெற்றுவார். ஒரு நல்ல மருத்துவம் கிடைக்கும், ஒரு நல்ல மருத்துவர் கிடைப்பாரு, யாரோ ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, ஒரு புது ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்த ட்ரீட்மெண்ட்ல இருந்து மாத்தி ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைச்சி அந்த நபர் குணமாகிறதுக்கான வாய்ப்புகளை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொடுத்துரும். இதுதான் இந்த வருட சனி பெயர்ச்சினால விருச்சிக ராசிக்காரர்கள் அடைய போற பலன்கள். இது போக உங்களோட தசாபுத்தியின் அடிப்படையில மிகச்சிறந்த அதிர்ஷ்டசாலி யாரு, அதுலயும் துரதிர்ஷ்டசாலி யாரு. ஏன்னா மோசமான தசை நடக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் ஸ்லோவா தான் இந்த பலன்களும் நடக்கும். அதை இப்ப அடுத்த செக்மெண்ட்ல நம்ம பார்ப்போம். அதன் அடிப்படையில உங்களுக்கு இப்ப என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஸ்கிரீன்ல உங்களுக்கு அதுக்கான ஒரு உபாயம் கொடுக்கப்பட்டிருக்கு. சார்ட்ல உங்களோட வயதுக்கு நேரா உங்களோட நட்சத்திர அடிப்படையில இப்போ என்ன தசை நடக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதை தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த ஸ்லைட்ல நம்ம வந்து இந்த நடப்பு தசைப்படி இந்த 2025 சனி பயிற்சியில நீங்க அனுபவிக்கக்கூடிய பலன்கள், அதாவது நன்மை கிடைக்கும் அளவு எந்தெந்த தசைக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். இதுல மொத்தம் 3 கேட்டகரிஸ் இருக்கு. நன்மைங்கிற கேட்டகரி, மத்தியமங்கிற கேட்டகரி, தீமைங்கிற கேட்டகரி. இந்த ஒவ்வொரு கேட்டகரியிலையும் 3 3 வேரியன்ட் இருக்கு. நான் அதை எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த நன்மைங்கிற கேட்டகரியில முதல் வேரியன்ட் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இப்போ குரு தசையோ சூரிய தசையோ வளர்பிறை சந்திர தசையோ செவ்வாய் தசையோ நடந்து இந்த 4 பேருக்கும் சுக்கிரன், சந்திரன், குரு இந்த கிரகங்களோட பார்வை அல்லது சேர்க்கை அல்லது வீடுகள்ல இது எல்லாமே அல்லது அல்லது போட்டுக்கோங்க, சரிங்களா? 100% நன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் உண்மையிலே ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு இயல்பாவே இந்த ராசிக்கு மிகச்சிறந்த தசைகள் நடக்குது. அவங்களுமே இந்த முழுமையான சுபர்களோட பார்வை வீடுகள்ல சேர்க்கையில இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால 100% அப்படிங்கிற அந்த நன்மையை இந்த வருட சனி பயிற்சிங்கிறது உங்களுக்கு கொடுத்துரும். ரெண்டாவது வந்து இதே 4 கிரகங்கள் தான், ஆனால் சனி ராகு செவ்வாயோட பார்வை சேர்க்கை வீடுகளில் இருக்கிறதுனால உங்களுக்கு 60% பலன்கள் தான் கிடைக்கும். இதுக்கான காரணம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்ம முதல் வேரியன்ட்ல பார்த்தது முழுமையான சுப கிரகங்களோட அனுகிரகத்தினால இந்த 4 கிரகங்களோட தசை நடக்குது. இந்த ரெண்டாவது வேரியன்ட்ல இந்த சனி ராகு செவ்வாய்ங்கிறவங்க 3 பேருமே பாபர்கள், புரியுதுங்களா? அப்போ பாபர்கள் வந்துட்டுனாலே அங்க வந்து ஒரு பிரச்சனை வந்துருது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது இதுலயே மூணாவது வேரியன்ட் என்னன்னா அதே 4 கிரகங்கள் தான், ஆனா எந்த விதமான கிரகங்களோட பார்வை அல்லது சேர்க்கை அல்லது வீடுகள்லையும் இல்லை, தங்களோட ஓன் ஹவுசஸ்லேயே இருக்கிறாங்க, தன்னோட சொந்த வீடுகள்லேயே இருக்கிறாங்க அப்படின்னா 80% நன்மை அப்படிங்கிறது இந்த சனி பயிற்சினால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அடுத்தது மத்தியமங்கிற கேட்டகரியில பாருங்க, சுக்கிரன் மற்றும் கேது தசை இதே கால்குலேஷன் தான். இதே சுப கிரகங்களோட பார்வை இருந்துச்சுன்னா 80% நன்மை, பாப கிரகங்களோட பார்வை இருந்துச்சு அப்படின்னா 40% நன்மை, எந்த கிரகத்தோட பார்வையும் இல்லை அப்படின்னா 60% நன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். கடைசியா தீமை செய்யக்கூடிய தசைகள் அப்படிங்கிறது சனி தசையும் புதன் தசையும். இந்த கிரகங்களுக்கும் சுப கிரகங்களோட பார்வை இருந்துச்சு, சேர்க்கை இருந்துச்சு, வீடுகள்ல இருந்தாங்க அப்படின்னா 60% நன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த கிரகங்கள் ராகு சனி செவ்வாயால பாதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா 0%. இவங்க தான் ரொம்ப ரொம்ப தூரதிஷ்டசாலி, பாவம் இவங்க. ஆனா விருச்சிக ராசிக்காரர்கள்ல ஒரு 5-10% தான் இருப்பாங்க, மீதி 90% மற்ற வேரியன்ட்ல தான் நம்ம எல்லாம் விழுவோம். அதனால இவங்க உண்மையிலே பாவம். இவங்களுக்கு சில பரிகாரங்கள் நான் கடைசியா சொல்றேன். அடுத்தது சனி புதன் தசை நடந்து எந்த கிரகத்தோட பார்வை சேர்க்கை இல்லை அப்படின்னா 40% நன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். இதுவுமே ஒரு பிலோ ஆவரேஜ் தான். இப்போ உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கும், இந்த வருட சனி பயிற்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, இந்த பலன்களும் உங்களோட தசாபுத்தியின் அடிப்படையில எப்படி ஒரு ஏற்ற இறக்கம் பெறுது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. சில பரிகாரங்களையும் நான் ரெக்கமெண்ட் பண்றேன். இப்போ 5ஆம் இடத்துல சனி பகவான் வர்றதுனால அது வந்து என்ன இருந்தாலும் குருவோட வீடு, குருவோட வீட்டை அவர் கெடுக்க தான் செய்வார். அதனால சிவ வழிபாடை பண்ணணும். பொதுவா இந்த குரு சனி சேர்க்கை இருக்கிறவங்க, குரு சனி கேது சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு இந்த சித்தர்களோட வழிபாட்டு மேல ஆர்வம் இருக்கும், சிவ வழிபாடு மேல ஆர்வம் இருக்கும், இந்த பிரபஞ்சத்தோட எக்ஸிஸ்டன்ஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்கும். குறிப்பா அந்த தியானம், தவம் இந்த மாதிரியான விஷயங்களை ஈடுபடுறது இவங்க தான். இப்போ உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு சேர்க்கை அப்படிங்கிறது இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த வருடம் சிவ வழிபாடை நீங்க பண்ணிட்டு வாங்க. அதாவது 2025, 26, 27 இந்த 3 வருடமே சிவ வழிபாடை பண்ணிட்டு வாங்க. இயல்பாகவே விருச்சிக ராசி செவ்வாயோட அம்சம் அப்படிங்கிறதுனால முருகர் வழிபாடும் கந்த சஷ்டி கவசமும் டெய்லி நீங்க பண்ணிட்டு வர்றது மிக சிறந்த நல்ல பலன்களை உங்க வாழ்க்கையில கொடுக்கும். இது போக நிறைய தான தர்மங்களும் பண்ணிட்டு வாங்க. ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றோர்கள், தொழுநோயாளிகள், இந்த மாதிரி சனியோட காரத்துவங்கள் பெற்ற நபர்களுக்கு உங்களால முடிஞ்ச தான தர்மங்களை பண்ணிட்டு வாங்க. குறிப்பா நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த சனி தசையோ புதன் தசையோ, புதன் கூட தப்பிச்சிடலாம், ஆனா சனி தசை நடக்கிறவங்க உண்மையிலே பாவம். அவங்க தான் நான் சொன்ன இந்த பரிகாரங்களை கொஞ்சம் தீவிரமா பண்ணிட்டு வரணும். மெயினா அந்த தான தர்மத்தை சனிக்கிழமை தோறும் நீங்க பண்ணிட்டு வாங்க. அவ்வளவுதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களோட விருச்சிக ராசி ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி யாரும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.